வணக்கம். அர்த்தமாறிய பழமொழிகள் வரிசையில் இன்று சட்டியில் இருந்தா அகப்பையில் வரும் என்ற பழமொழியின் உண்மை அர்த்தத்தை இப்போது பார்ப்போம். கட்டுரை எழுத்தாளர் Latha Saravanan அவர்கள். குரல் வடிவம் மதுரை Murugesan, தஞ்சாவூர். பொருளாதார சிக்கலை குறிக்கும் விதமாக உருவாக்கப்படும் பழமொழியாகவும் இது குறிக்கப்படுகிறது. எல்லல் பழமொழியாகவே மாறிப்போன இப்பழமொழிக்கு ஒரு ஆன்மீக விளக்கம் உண்டு என்று உணர்த்துகிறது. ஒரு முறை துர்வாச முனிவர் தன் பத்தாயிரம் சீடர்களுடன் துரியோதனனின் அரண்மனைக்கு வருகிறார். துரியோதனனின் சிரிப்பில் மகிழ்ந்த துர்வாசர் அவனிடம் வரம் ஒன்றை கேட்கச் சொல்கிறார். பாண்டவர்களின் தண்டனை காலம் முடிவடையும் சமயத்தில் அவர்கள் துர்வாசரின் கோபத்திற்கு ஆளானால் அதிலிருந்து மீள்வது கடினம் என்பதை உணர்ந்த துரியோதனன், தாங்கள் பாண்டவர்கள் இருக்குமிடம் செல்ல வேண்டும், அவர்கள் அனைவரும் உணவு உண்ட பின் செல்ல வேண்டும் என வேண்டினான். எல்லோரும் உணவு உண்டதும் சென்றால் அட்சய பாத்திரத்தில் உணவு பெருகாது, துர்வாசர் கோபமிட்டு சாபம் விடுவார் என்று நினைத்தான். துர்வாசரும் தன் சீடர்களுடன் பாண்டவர் இல்லம் சென்று, அதிக பசியோடு வந்திருக்கிறேன், நீராடி விட்டு வருவதற்குள் உணவு தயார் செய்ய சொல்லுங்கள் என்று சொல்லி செல்கிறார். பாத்திரத்தை கழுவி வைத்து விட்டேனே, இனி உணவு பெருகாதே என்று கலக்கமுற்ற திரௌபதி கண்ணனை பிரார்த்திக்கிறார். ஆனால் அவரும் எனக்கும் பசிக்கிறது, எனக்கும் உணவு கொடு என்று சொல்ல திகைக்கிறாள் திரௌபதி. அட்சய பாத்திரத்தை கொண்டு வருமாறு சொல்லி அதன் மூலையில் இருந்து ஒரு சோற்று பருக்கை ஒரு கீரையை எடுத்து ருசித்து, இவை இரண்டும் என் பசியை தீர்க்கும் என்று சொல்லி கண்ணன் அதை உண்ண அனைவருக்கும் பசி அடங்கியது. நீராடச் சென்ற முனிவரும் அவர் சீடர்களும் வயிற்று பசியை மறந்தார்கள். இதுவரை அறிந்திராத சுவை கொண்ட உணவை உண்ட திருப்தி ஏற்பட்டது. துரியோதனனின் வேண்டுதலுக்காக தர்மரின் ஆசிரமம் சென்று அவர்களை சோதனைக்கு உட்படுத்தியது தவறு என்பதை துர்வாசர் உணர்ந்தார். அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்திற்கும் இந்த பழமொழி பொருந்தும். மனம் நிறைந்த அன்பும் காதலும் இல்லாத உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்தும் உணர்வுகளில் உண்மை இருக்காது என்பதையும் இதன் மறைமுக பொருளாக கொள்ளலாம். சட்டி என்று தொடங்குவதால் மண்பானையில் உணவிருந்தால் தானே தட்டு வைத்து பசியுடன் இருப்பவனுக்கு பரிமாற அகப்பை பயன்படும் என்பதை சொல்லுவார்கள். பலவாறாக இதன் விளக்கத்தை ஆராய்ந்தோம். உண்மையான பொருளை பார்ப்போம். அதற்கு முன் ஒரு சிறு கதை.
பிரம்மாவிற்கு தட்சன், காசிபன் என்ற இரு புதல்வர்கள் உண்டு. தட்சன் சிவனிடம் வரம் பெற்று அவருக்கே மாமனராகி தன் ஆணவம் காரணமாக வீரபத்திரரால் கொல்லப்பட்டு அடுத்த பிறவியில் சூரபத்மநாபனாக பிறந்தான். சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தவன் சாகா வரம் கேட்க இறப்பு என்பது விதி என்கிறார். உடனே சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தனக்கு அறி அழிவு வர வேண்டும் என்று கேட்கிறான். தனக்கு இறப்பே இருக்காது என்பது அவனின் கணக்கு. அந்த தைரியத்தில் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான் இந்திரன். சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். இக்கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் தன் நெற்றிக்கண்ணை திறக்க அதிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளை வாயு பகவான் பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்களின் மீது சேர்க்க ஆறு குழந்தைகள் தோன்றின. ஆறு குழந்தைகளையும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒரே உடலாக உருவமாக மாறினார்கள். அன்னையின் வேலையும் சேனைத் தலைவன் வீரபாகுவுடனும் சூரபத்மனை வதம் செய்தார் முருகன். வருடந்தோறும் இந்நிகழ்வு திருச்செந்தூரில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சஷ்டி விரதத்தில் ஐந்தாம் நாள் விழாவின் போது வேல் வாங்கும் உற்சவம் முருகனின் முகமெங்கும் வியர்வை துளிகள் அரும்பும். அந்த அதிசயம் ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. நினைத்ததை நடத்தி தரும் சஷ்டி விரதம். கந்த சஷ்டியாகிய ஐப்பசி மாத சுக்கிலபட்ச சஷ்டி முதல் ஆண்டு முழுவதும் இருபத்தி நான்கு சஷ்டிகளிலும் இவ்விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். முதல் ஆறு நாட்களும் உமிழ் நீரும் உள்ளே விழுங்காதவாறு நோன்பிருப்பது ஒரு முறை. அவ்வாறு செய்ய முடியாமல் போகையில் அந்நாட்களில் ஒரு முறை வீதம் ஆறு மிளகையும் ஒரு ஆறுகை நீரையும் மருந்தலாம். இந்த சஷ்டி விரதத்தை பெண்கள் மேற்கொள்ளும் போது அவர்களின் கருவறை எனப்படும் அகப்பையில் குழந்தை வளரும் என்பதுதான் இப்பழமொழியின் உண்மையான பொருள். சஷ்டி திதியைத்தான் தூய தமிழில் சட்டி திதி என்று சொல்கிறார்கள். பெரும்பாலும் முருகப்பெருமானை வணங்கும் இடங்களில் சட்டி திதி என்று குறிப்பிடுவார்கள். சட்டியில் இருந்தா அகப்பையில் வரும். காரணம் சரிதானே? நன்றி. அடுத்த பழமொழியில் சந்திப்போம். வணக்கம்.